வணக்கம். இன்னைக்கு நாம அவதூத கீதையோட 6வது அத்தியாயத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
ஆமா, இது பிரம்மம் பத்தின ஒரு பார்வை.
ரொம்ப அடர்த்தியான சவால் விடக்கூடிய ஒரு தத்துவ பார்வைன்னு சொல்லலாம். இறுதி உண்மை பத்தி பேசுது.
கரெக்ட். தத்தாத்ரேய அவதூதர் சொன்னது பிரம்மம்னா என்ன, அதோட இயல்பு எப்படிப்பட்டதுன்னு ரொம்ப நேரடியா எந்த சமரசமும் இல்லாம சொல்லுது இந்த அத்தியாயம்.
நம்ம மூலம் அவதூத கீதை 6ஆம் அத்தியாயம். அவதூதர் பிரம்மத்தை பத்தி என்ன சொல்றாரு, அது நாம உலகத்தையும் நம்மையும் பார்க்கிற விதத்தை எப்படி எப்படி மாத்தலாங்கிறத புரிஞ்சுக்கிறதான் நம்ம நோக்கம்.
ஆமா, இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, நம்ம இருப்போட அடித்தளத்தையே கேள்வி கேக்குது.
நிச்சயமா நாம உண்மைன்னு நம்புற நிறைய விஷயங்களை கேள்விக்குள்ளாக்குது.
அதுவும் ஆரம்பமே பாத்தீங்கன்னா,
ஆமா, இந்த அத்தியாயம் தொடங்குற விதமே நம்மள கொஞ்சம் நிறுத்தி யோசிக்க வைக்குது. நம்ம பார்க்கிற வெளி, பூமி, தண்ணி இதெல்லாம் காணல் நீர் மாதிரிதான்னு உபநிடதம் சொல்லுதாமா.
அதாவது தோற்று மயக்கம்னு சொல்றாரு.
இதுல இருந்தே ஆரம்பிக்கலாம். முதல் ஸ்லோகமே சொல்லுது, பிரம்மம் மட்டும்தான் பிரிக்க முடியாத முழுமையான பேரின்பம்னு. ஏக நிரந்தர சர்வசிவம்.
ஆமா,
அப்படி இருந்தா அது எதோட ஒப்பிட முடியும்? உபமேயம் உபமானம்னு சொல்றோமே, அது எப்படி சாத்தியம்? இது ஒரு புதிரா இல்லையா?
சரியா சொன்னீங்க. ஒப்பிடணும்னா ரெண்டு பொருள் வேணும்ல.
ஆமா.
ஆனா பிரம்மங்கிறது இரண்டற்றது, அது ஒண்ணுதான் இருக்கு. இதுதான் அத்வைதத்தோட சாரம்.
ஓஹோ.
ஒன்னே ஒண்ணுதான் இருக்குன்னா அதுக்கு எப்படி ஒப்புமை சொல்ல முடியும்? முதல் அடியிலேயே நம்மளோட சாதாரண சிந்தனை முறையை இதை தாண்டி போகுது.
அப்புறம் ரெண்டாவது ஸ்லோகம்,
அது இன்னும் ஆழமா போகுது. பிரம்மம் பிரிக்கப்பட்டதும் இல்ல, பிரிக்கப்படாததும் இல்ல. அது செயல், மாற்றம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுன்னு சொல்லுது. காரிய விகாரிய விஹீன பரம்.
அது செயல் மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டதுன்னா அப்போ நம்ம செய்யற வழிபாடு, தவம், அதாவது யஜனம் தப்பனம்னு சொல்றோமே, அதோட நிலை என்ன?
அதுக்கு அங்க இடம் இருக்கான்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
ஆமா.
அவதூதரும் அதையே தான் கேக்குறாரு. பிரம்மம் அப்படிப்பட்டதுன்னா இந்த சடங்குகளுக்கும் தவத்துக்கும் என்ன அவசியம்னு. இது நம்ம பாரம்பரிய மத நடைமுறைகளை நேரடியாவே கேள்வி கேக்குது.
பிரம்மத்தோட பார்வையில இதுக்கெல்லாம் அர்த்தம் இல்லைன்னு சொல்றாரா?
ஆமா, அப்படிதான் சொல்றாரு.
ஸ்லோகம் 3 இன்னும் ஒரு படி மேல போகுது. அந்த அறிவு, அதாவது பிரம்மம் நித்தியமானது, எங்கேயும் நிறைஞ்சிருக்கு, சின்னது பெருசுங்கிற வித்தியாசமெல்லாம் இல்லாததுன்னு சொல்லுது. அவிசால் விசால விஹீன பரம். அந்த முழுமையான அறிவே பிரம்மம்னா அதை நம்ம சின்ன மனசால எப்படி பிடிக்க முடியும்? வார்த்தையில எப்படி விளக்க முடியும்? இங்க நம்ம அறிவோட மொழியோட எல்லையை தொடரும் இல்ல?
நிச்சயமா. நம்ம மனசு, புத்தி, வாக்கு எல்லாமே ஒரு வரையறைக்குள்ள இருக்கிற கருவிகள் தான். ஆனா பிரம்மமும் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது.
சரி.
அதனாலதான் அத அறிய முடியாதுன்னு சொல்றதை விட மனசாலும் வாக்காலும் அறிய முடியாததுன்னு புரிஞ்சுக்கணும். அத அனுபவத்துல மட்டும்தான் உணர முடியும் போல.
ஓஹோ.
இந்த முதல் 3 ஸ்லோகமே பிரம்மங்கிறது நாம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு தனித்துவமானது, ஒப்பற்றது, நல்ல நிறுவிடுது.
சரி, அடுத்த கருப்பொருளுக்கு போலாம். பிரம்மம் வந்து புலனுணர்வுகளுக்கும் இரட்டை நிலைகளுக்கும் அப்பாற்பட்டதுன்னு சொல்றீங்க. ஸ்லோகம் 4 என்ன சொல்லுது?
அதுல பிரம்மம் சுய ஒளின்னு சொல்லுது. அதுல இரவு பகல், சூரியன் உதிக்கிறது மறையறதுன்னு இந்த மாதிரி வேறுபாடே இல்லையா.
ஓ, அப்படியா?
ஆமா, அதுவே ஒளியா இருக்கும்போது எப்படி சூரியனோ சந்திரனோ நெருப்போ அதை வெளிச்சம் போட்டு காட்ட முடியும்?
இது நாம உலகத்தை பார்க்குற அடிப்படையே மாத்துது இல்லையா?
ஆமா, ஏன்னா பிரம்மம் ஒளியோட மூலம், ஒளியால அறியப்படுற பொருள் இல்ல.
சரி,
தொடர்ந்து வர்ற ஸ்லோகங்கள், அதாவது 5ல இருந்து 7 வரைக்கும் இந்த இரட்டை நிலைகளை இன்னும் தீவிரமா மறுக்குது.
என்னன்னு சொல்றாங்க?
பாத்தீங்கன்னா ஆசை ஆசையின்மை, செயல் செயலின்மை, அப்புறம் வெளியுள் விரிவு சுருக்கம், நிறைவு வெறுமை, முதல் கடைசி, வேறுபாடு ஒற்றுமை, அப்புறம் அறிபவன் அறியப்படுவது, வேதக வேத்யம். இப்படி நாம உலகத்தை புரிஞ்சிக்க பயன்படுத்துற எல்லா இருமைகளும் பிரம்மத்துல இல்லைன்னு சொல்றாரு.
அடேங்கப்பா, இவ்வளவும் இல்லைன்னா அப்போ நாம கனவு, தூக்கம், விழிப்புன்னு பேசுறோமே, அந்த உணர்வு நிலைகள் இல்லைன்னா அதுக்கும் மேல சொல்ற துரியம், இதுக்கெல்லாம் பிரம்மத்துல என்ன இடம்?
அதுதான் முக்கியமான கேள்வி. பிரம்மத்தோட பார்வையில பார்த்தா இந்த அனுபவ நிலைகளும் வெறும் தோற்றங்கள் தான்.
நிஜமாவா?
ஸ்லோகம் 8உம் 9உம் இதோட உச்சகட்டம்னு சொல்லலாம். பிரம்மத்தை விளக்க முடியும் முடியாதுன்னு சொல்றது, அறிய முடியும் முடியாதுன்னு சொல்றது, இதெல்லாம் வெறும் கற்பனைங்கிறாரு. கதிதா அகதிதம், விதித அவிதிதம்.
அது உண்மையும் இல்ல பொய்யும் இல்லையா?
ஆமா, அப்படி ஒரு நிலையில பொருள்கள், புலன்கள், மனசு, புத்தி இதெல்லாம் எப்படி இருக்க முடியும்? ஏன் பஞ்சபூதங்கள்னு சொல்றோமே,
வெளி, காற்று, நெருப்பு, பூமி, நீர்.
ஆமா, அதுவும் மேகங்கள் கூட கடைசி பார்வையில உண்மையே இல்லைங்கிறாரு. சத்தியம் இல்ல.
அப்போ உண்மைன்னு எதுவுமே இல்லையா?
இல்ல, அப்படி சொல்லல. அந்த பிரிக்க முடியாத பேரின்பம் இருக்குல்ல, ஏக நிரந்தர சர்வசிவம், அது மட்டும்தான் உண்மைங்கிறாரு.
ஓ,
நாம உண்மைன்னு நினைக்கிற மத்த எல்லாமே, இந்த உலகம், நம்ம புலன் அனுபவம், நம்ம மன ஓட்டம், இதெல்லாம் அந்த கடைசி உண்மையோட பார்வையில நிலையற்ற தோற்றங்கள் தான். இது மொத்தமா பார்க்கும்போது நம்ம யதார்த்தம் பத்தின எல்லா எண்ணங்களையும் தகர்க்குது. நாம பாக்குற உணர்ற உலகம் ஒரு கனவு மாதிரிங்கிறாரு.
இது புரிஞ்சிக்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இந்த மறுப்பு இன்னும் தொடர்ந்து நாம சமூகத்திலையும் தத்துவத்திலையும் கட்டி வச்சிருக்கிற கருத்துக்களையும் நிராகரிக்குது. ஸ்லோகம் 10 பாத்தீங்கன்னா,
ஆமா, அதுல வெவ்வேறு உலகங்கள், தேவர்கள், விஷ்ணு, சிவன், பிரம்மா மாதிரி எல்லாமே கற்பனைதான், கற்பிதா சொல்லுது.
இது பக்தி மார்க்கத்தையே கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கே. அதோட புண்ணியம் பாவம் இல்லைன்னு சொல்றாரு.
ஆமா, பிரம்மத்தோட நிலையில நின்னு பார்க்கும்போது இந்த வேறுபாடுகளுக்கு அர்த்தம் இல்லைன்னு சொல்றாரு.
இது நம்ம வழக்கமான மதம், அறம் சம்பந்தப்பட்ட கோட்பாடுகளை வேற மாதிரி யோசிக்க வைக்குது.
அப்புறம்
தொடர்ந்து ஸ்லோகம் 11ல இறப்பிறப்பின்மை, செயல் செயலின்மை கூட பிரம்மத்துல இல்லைங்கிறாரு.
அப்போ அதோட வருகை போக்கு பத்தி எப்படி பேச முடியும்? கமனாகமனம்னு சொல்றது
பேச முடியாது. இது நம்ம பிறவி சுழற்சி பத்தி பேசுற கருத்தையே அந்த முழுமையான நிலையில நிராகரிக்குது.
அடுத்த சில ஸ்லோகங்கள் 12, 13 இன்னும் நம்ம தனிப்பட்ட அடையாளங்களை பத்தி பேசுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, புருஷன் பிரகிருதி, ஆன்மா பொருள் வேறுபாடில்ல, காரணம் காரியம், காரண காரியம் இல்ல.
அப்படி இருக்கும்போது அது எப்படி ஆணா இருக்க முடியும், இல்ல பெண்ணா இருக்க முடியும்?
இருக்க முடியாது. அதோட வயசான காலத்து கஷ்டமோ இளமையோட சந்தோஷமோ எதுவுமே அதுக்கு பொருந்தாது. குழந்தை பருவம், இளமை, முதுமை எப்படி பொருந்தும்?
இது நாம யாருன்னு நம்மள வரையறுத்துக்கிற அடிப்படை விஷயங்களையே கேள்வி கேக்குது.
மிகச்சரி. பாலினம், வயசு, தோற்றம்னு எந்த அடையாளமும் பிரம்மத்துக்கு கிடையாது. அது எல்லாத்தையும் கடந்தது.
ஸ்லோகம் 14, 15, 16ல இது இன்னும் விரிவாகுதா?
ஆமா, வாழ்க்கையோட நிலைகள், ஆசிரமம், சாதிகள், வர்ணம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அதுக்கு காரணமே கிடையாது. அது எதையும் செய்யறதும் இல்ல. கர்த்ருவிஹீன பரம்.
அப்போ அது அழிஞ்சு போச்சுனோ அழியாததுனோ எப்படி நினைக்க முடியும்? அவிநஷ்ட அவிநாச
நினைக்க முடியாது. கட்டுப்பட்டதே விடுவிக்கப்பட்டது, விதத்தியம், படைக்கப்பட்டது படைக்கப்படாதது, அழியக்கூடியது அழியாதது, வினாசி அவினாசி, இதெல்லாம் நினைக்கிறதே கற்பனைங்கிறாரு.
கடைசியா ஆண் பெண், மனைவி கணவன் உறவு, வலி இன்பம் உணர்வு, இதெல்லாமும் இல்லையா?
ஆமா, அதுவும் பிரம்மத்துல இல்ல.
ஆக மொத்தத்துல சமூக அமைப்பு, வாழ்க்கை நிலைகள், அடிப்படை மனித உறவுகள், உணர்ச்சிகள்னு எல்லாமே பிரம்மத்தோட பார்வையில அர்த்தமில்லாம போயிடுது. இது ஒரு முழுமையான நிராகரிப்பு மாதிரி தெரியுது.
ஆமா, இந்த நிராகரிப்பு நம்ம மனசுக்கும் உணர்ச்சிகளுக்கும் கூட போகுது. இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்ம அகங்காரம், அதாவது நான் அங்கிற உணர்வோட வேறையே இது எப்படி தாக்குதுன்னு பாருங்க.
எதை சொல்றீங்க?
ஸ்லோகம் 17, 18 பாருங்க. பிரம்மம் வந்து மயக்கம், மனச்சோர்வு, மோக விஷாத, சந்தேகம், துயரம், சம்சய சோக இதுல இருந்தெல்லாம் விடுபட்டதுன்னு சொல்லுது.
சரி.
அப்படி இருக்கும்போது நான், அகம், அப்புறம் என்னுடையது, மமங்கிற உணர்வு எப்படி இருக்க முடியும்?
ஆமா, அந்த நானே இல்லைன்னா அப்புறம் புண்ணியம் பாவம், தர்ம விதர்மா, கட்டு விடுதலை, பந்த விபந்த, இதுக்கெல்லாம் அர்த்தம் இல்ல.
கரெக்ட். துன்ப மகிழ்ச்சி, துக்கம் அடிங்கிற உணர்வுகளுக்கும் இடமில்ல.
இது நம்மள நாமளே உணர்ற விதத்தையே கலைச்சு போடுதே.
ஆமா, அகங்காரம் தான் எல்லா வேறுபாட்டுக்கும் அடிப்படை. அதை மறுக்கும்போது மத்த எல்லா இரட்டைகளும் தானாவே போயிடுது.
அப்புறம் ஸ்லோகம் 19, 20.
அதுல யாகம் செய்யறவரு, யாஜிக், யாகம், அந்த நெருப்பு, அதுல போடுற பொருள், ஹுதாசன வஸ்து, இந்த வேறுபாடு இல்லைன்னு சொல்லுது.
அப்படின்னா செயலோட விளைவு, அதாவது கர்ம பலன் எப்படி இருக்க முடியும்?
இருக்க முடியாது. துக்க மகிழ்ச்சி, சோக விசோக, பெருமை பணிவு, தர்ப விதர்ப இதுவும் இல்ல. பற்று பற்றின்மை, ராக விராக, மதிபத்தினேன்னு எப்படி வரும்?
இது கர்மயோகத்தோட அடிப்படைகளையே வேற மாதிரி பார்க்க வைக்குது. செயலும் இல்ல, செய்யறவனும் இல்ல, பலனும் இல்லைன்னா.
அந்த நிலையில ஆமா. ஸ்லோகம் 21 இதை முடிக்கிற மாதிரி, பிரம்மம் வந்து மோகம், சபலங்கள், பேராசை, மயக்கம், மோக விமோக, லோப விலோப இதனால பாதிக்கப்படாதது, மாறாதது.
சரி.
அப்படி இருக்கிறப்போ பகுத்தறிவு பகுத்தறிவின்மை, விவேக அவிவேக மதிங்கிற வேறுபாடு எப்படி இருக்க முடியும்? நம்ம மனசோட மிக உயர்ந்த செயல்னு நினைக்கிற விவேகம் கூட பிரம்மத்துக்கு முன்னாடி ஒரு கருத்து மட்டும்தான்.
இவ்வளவு தீவிரமா எல்லாத்தையும் மறுத்ததுக்கு அப்புறம் இந்த அத்தியாயத்தோட கடைசி பகுதி ஒரு முக்கியமான இடத்துக்கு வருது. அது உணர்தலோட நிலைன்னு சொன்னீங்க.
ஆமா, ஸ்லோகம் 22ல இருந்து 26 வரைக்கும் அவதூதர் திடீர்னு உண்மையில நானே பிரம்மம், அகமேவ சிவகான்னு சொல்றாரு.
இது ஒரு பெரிய மாற்றம் இல்லையா? அது வரைக்கும் இல்ல இல்லன்னு சொல்லிட்டு.
மிகப்பெரிய மாற்றம். அது வரைக்கும் நேத்தி நேத்தி, இதுவல்ல இதுவல்லன்னு மறுத்துட்டே வந்தவரு இப்ப நானே அதுங்கிறாரு. இது அகம் பிரம்மாஸ்மி மாதிரி மகா வாக்கியங்களோட நேரடி அனுபவ வெளிப்பாடு.
ஓஹோ.
தொடர்ந்து நீ, நான், குடும்பம், சாதி ஸ்லோகம் 22, குரு சிஷ்யன் போதனை சிந்தனை ஸ்லோகம் 23, உடல் வடிவங்கள் கற்பனை உலகங்கள் ஸ்லோகம் 24.
பிரம்மம் தூய்மையானது, அசைவில்லாதது, பற்றில்லாததுன்னு சொல்றாரா?
ஸ்லோகம் 25. ஆமா, உடல் இல்லாத நிலைங்கிறது கற்பனை தான், வாழ்க்கையோட செயல்களும் உண்மை அல்ல ஸ்லோகம் 26ன்னு உறுதிப்படுத்துறாரு.
இந்த நானே பிரம்மம்னு சொல்றதுக்கு நடுவுல ஒரு கேள்வி திரும்ப திரும்ப வருதே, அதற்கு நான் எப்படி வணக்கம் செலுத்த முடியும்? அதற்கு நான் எப்படி வணக்கம் செலுத்த முடியும்? அபிவாதனம் அத்ர கரோமி கதம். இதுக்கு என்ன அர்த்தம்?
இது ரொம்ப ஆழமான கேள்வி. வணக்கம் செலுத்தணும்னா வணங்குறவர் ஒருத்தர், வணங்கப்படுற பொருள் இன்னொன்னு அப்படின்னு ரெண்டு இருக்கணும்.
ஆமா.
ஆனா அவதூதர் உணர்ந்த அந்த நிலையில அவருக்கும் பிரம்மத்துக்கும் வேறுபாடே இல்ல. நான்கிற தனி உணர்வு கரைஞ்சு போச்சு.
சரி.
அப்படி இருக்கும்போது யார் யாருக்கு வணக்கம் செலுத்துறது? அந்த இரண்டற்ற நிலையில வணக்கம் சாத்தியம் இல்லைங்கிறத தான் இந்த கேள்வி காட்டுது.
இது தனிப்பட்ட நான்கிறது அந்த எல்லையில்லாத உண்மையில முழுசா கரைஞ்சு போறத குறிக்குது.
அப்போ கடைசி ஸ்லோகம் 27 இந்த அனுபவத்தை எப்படி முடிக்குது? அது ஒரு கவிதை மாதிரி முடியுது. புத்தி எட்டாத இடத்துல எப்படி ஒரு கவிதை விளக்கம் இருக்க முடியும்னு கேக்குது.
அதாவது இத வார்த்தையால சொல்ல முடியாதுன்னு ஒப்புக்கிறாரா?
ஆமா, அவதூதர் வந்து எல்லையில்லாத ஆனந்தத்துல தன்னை முழுசா ஈடுபடுத்திக்கிட்டு சமரசமக்னகா தூய்மைப்படுத்திக்கிட்டு பாவித பூதகா பிரம்மத்தை பத்தி தன்னிச்சையா பாடுறாரு. பிரலபதி தத்துவம் பரமவதூதகான்னு முடியுது.
இது யோசிச்சு எழுதின விளக்கம் இல்ல.
இல்ல, அந்த பிரம்மானந்த அனுபவத்தோட ஒரு கட்டுப்படாத தன்னிச்சையான வெளிப்பாடு. இது ஒரு முக்கியமான வித்தியாசத்தை காட்டுது. உன்னை பத்தி அறிவுபூர்வமா தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை நேரடி அனுபவமா உணர்றதுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
ஆக இந்த ஆறாவது அத்தியாயம் முழுக்க அவதூதர் வந்து பிரம்மங்கிறது நாம அறிஞ்ச, உணர்ந்த, கற்பனை செய்யக்கூடிய எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதுன்னு சொல்றாரு. காலம், இடம், காரணம், காரியம், நல்லது, கெட்டது, நான், நீ, உலகம்னு எல்லாத்தையும் கடந்தது அது.
ஆமா.
இது நம்ம யதார்த்தம், நம்ம அடையாளம். இந்த பிரபஞ்சம் பத்தின நம்ம அடிப்படை புரிதலுக்கெல்லாம் ஒரு பெரிய சவாலா இருக்கு. அப்போ இவ்வளவு மறுப்புக்கு பிறகு நமக்கு என்னதான் மிச்சம் இருக்கு?
முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது, இது சூனியவாதம் இல்ல. எல்லாமே போய் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றது இதோட நோக்கம் இல்ல.
சரி.
மாறா நாம வழக்கமா உண்மைன்னு கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கிற கருத்துக்கள், புலன் உணர்வுகள், அடையாளங்கள் எல்லாமே அந்த இறுதி உண்மைக்கு முன்னாடி வரையறுக்கப்பட்டவை, தோற்றங்களேன்னு உணர்த்துறதுதான்.
ஓ.
மொழிக்கும் மனசுக்கும் அப்பாற்பட்ட பிரிக்க முடியாத ஆனந்தமயமான அந்த உண்மையை சுட்டிக்காட்டதான் இந்த மறுப்புகளை பயன்படுத்துறாரு. இதை உங்க கூட இணைச்சு பாருங்க. இப்படி ஒரு பார்வையை நீங்க கேட்கும்போது நீங்க யாரு, இந்த உலகம் எப்படிப்பட்டதுங்கிற உங்களோட சொந்த எண்ணங்கள் எப்படி கேள்விக்குள்ளாகுது? நாம உண்மைன்னு நினைக்கிற பல விஷயங்கள் வெறும் கருத்துக்கள் தானோன்னு இது தோண வைக்குதா?
நிச்சயமா இது ஆழமா யோசிக்க வைக்குது. இந்த அத்தியாயம் முழுக்க பிரம்மத்தோட இயல்ப சொல்லிட்டு இது எப்படி முடியும், கதம்னு திரும்ப திரும்ப கேக்குது. இந்த எல்லா மறுப்புகளையும் நாம ஒரு நிமிஷம் உண்மையா ஏத்துக்கிட்டா என்ன மிஞ்சும்?
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி இல்லையா? இந்த அத்வைத மரபுப்படி இந்த எல்லா மறுப்புகளுக்கும் கருத்துகளுக்கும் அப்புறம் மிச்சம் இருக்கிறதுங்கிறது வார்த்தையால சொல்ல முடியாத, மனசால கிரகிக்க முடியாத அந்த நேரடி அனுபவம் அல்லது உணர்தல் நிலைதான் பிரம்ம நிலை.
அதை விளக்க முயற்சி பண்றதே முரண்பாடுன்னு சொல்றாரு.
ஆமா.
அப்போ இன்னைக்கு நம்ம சிந்தனைக்கு ஒரு கடைசி விஷயம். அவதூதர் சொல்ற இந்த தீவிரமான மறுப்புகளை, நம்ம அடையாளங்கள், நம்பிக்கைகள், உலகம் பத்தின கருத்துக்கள் ஒரு கணம் உண்மையா ஏத்துக்கிட்டா அந்த கருத்தியல் கட்டமைப்புகள் எல்லாம் கரைஞ்சதுக்கு அப்புறம் அங்க என்ன இருக்கும்? வார்த்தைக்கும் எண்ணத்துக்கும் அப்பாற்பட்ட அந்த நேரடி அனுபவம் எப்படி இருக்கும்? இதை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.